Hi hello guys, welcome back to Aattanayagan Sports channel. IPL 2024 csk அணி பயங்கரமாக ஆடிருக்காங்க. இந்த நிலையில யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் csk அணி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அது என்னன்னா, நம்ம டெவன் கான்வேக்கு இன்ஜுரி ஏற்பட்டதால ரூல் அவுட் ஆயிட்டதா சொல்லியிருந்தாங்க. நான் கூட நினைச்சேன் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மிஸ் பண்ணிட்டு செகண்ட் ஹாஃப் வந்துருவாப்புல, ரச்சின் ரவீந்திரா பிளேயர்ஸ் எல்லாம் நம்ம மறுபடியும் நம்ம டெவன் கான்வே பார்க்கலாம்னு நினைச்சு கடைசியில பார்த்தா மொத்தமாகவே ரூல் அவுட் ஆயிட்டாப்ல. Devon Conway ரூல்ட் அவுட் ஆனதுனால ரிச்சர்ட் கிளாஸான எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர், 36 வயசு தான் ஆகுது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர். இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா 3 விக்கெட் எடுத்திருக்காப்புல 2022ல. csk அணி இப்ப செம்ம பிளான் பண்ணிருக்காங்க. முஸ்தபிசுர் ரகுமான் ஏப்ரல் எண்டுக்கு அப்புறம் விளையாட மாட்டாப்புல நம்ம csk அணியில. அவங்களுடைய ஓன் கண்ட்ரிக்கு விளையாட போறாப்புல T20 world cup வர்றதுனால. அது என்ன மாஸ்டர் பிளான் போட்டாங்கன்னா, csk அணி ஒரு பிளேயரு அவங்களுடைய ரெப்ரசன்ட் பண்ற கண்ட்ரிக்கு விளையாட போறதுனால ரீப்ளேஸ் பண்ண முடியாது ஐபிஎல் பொறுத்த வரைக்கும், இதே ரூலு. பட் இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, டெவன் கான்வேக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் எடுத்துட்டு வந்திருக்காங்க, ஒரு பேட்ஸ்மேனை எடுக்காம. முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு ரீப்ளேஸா ஒரு ஃபாஸ்ட் பவுலர் கிடைச்சது மாதிரி ஆயிருச்சு. அப்படியே நம்ம டெவன் கான்வேக்கு இன்ஜுரி ஏற்பட்டதுனால ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரை கிடைச்சது மாதிரி ஆயிருச்சு. முஸ்தபிசுர் ரஹ்மான் போனதுக்கு அப்புறம் ரிச்சர்ட் கிளாசனை பிளேயிங் லெவல்ல கொண்டு வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. சரி ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, csk அணி ரிச்சர்ட் கிளாசனுக்கு பிளேயிங் லெவல்ல இடம் கொடுப்பாங்களா இல்ல கொடுக்க மாட்டாங்களா, பெஞ்சில் உட்கார வச்சிருவாங்களான்னு நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.